MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திரு Arappor Jayaraman இணைந்திருக்கிறார். வாருங்களோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். சில நிபந்தனைகளுடன் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கி இருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
ஜாமீன் அப்படிங்கிறது பெயில் is a right அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஜெயில் is an exception அப்படிங்கிறது எப்பவுமே நீதிமன்றத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள். இது எதனால் அப்படின்னா, யார் ஒருவராக இருந்தாலும் குற்றம் சாட்டப்படும் பொழுது உங்களுக்கு வந்து கடைசியில் நீதிமன்றம் தான் தீர்ப்பு அப்படிங்கிறது அந்த நீதிமன்ற விசாரணை முடித்து கொடுக்கணும். அப்போ நீதிமன்ற விசாரணையை முடித்து கொடுத்த உடனே அவர் குற்றவாளின்னு அறிவிச்சாங்க அப்படின்னு சொன்னால் அவர் கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்க வேண்டும். ஆனால் ஒரு ஒரு விசாரணை கைதியாகவே பல ஆண்டு காலம் ஒரு சிறையில் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இருக்கக்கூடாது. இது வந்து செந்தில் பாலாஜி இதில் ஊழல் செய்திருக்கிறார் அப்படிங்கிறது பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வரும்பொழுதே தெரியுது அந்த எந்த அளவுக்கு லஞ்ச பணம்லாம் வாங்கப்பட்டிருக்கிறது அதில் அப்படிங்கிறது. அவருடைய ரோல் என்னங்கிறதெல்லாம் நீதிமன்ற விசாரணையில் வரும். ஆனால் பல வழக்குகளில் பல பேர் வந்து அப்பாவிகளாக இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து போலீஸ் வந்து பொய் கேஸ் போடுறதுங்கிறது பல விஷயங்கள் கேஸ் விஷயங்களை பார்த்துருக்குறோம். அப்போது ஒரு நீதிமன்ற விசாரணை அப்படிங்கிறது வந்து முடியாமலேயே ஒரு விசாரணை கைதியாகவே அவர்கள் பல ஆண்டு காலம் இருந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், நாளைக்கு வந்து நிரபராதின்னு விடுவிக்கப்பட்ட பிறகு அப்போ சிறையில் இருந்த காலம் எல்லாம் என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய பெரிய கேள்வி. அதனால தான் எப்பவுமே பெயில் அப்படிங்கிறது அந்த தேவைப்படும் போது, இப்போ இன்வெஸ்டிகேஷன் சில நேரங்களில் வெளியே இருந்தால் பிரச்சனை அப்படிங்கிற காலகட்டத்தில் அவர்கள் உள்ளே வைக்கப்பட வேண்டும். இன்னைக்கு எப்பெல்லாம் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கரப்ஷனுங்கிறது ஒரு சீரியஸ் அஃபென்ஸ் தான். ஸோ இதில் வந்து இன்வெஸ்டிகேஷன்லாம் இப்போ முடிச்சு சார்ஜ் ஷீட் ஸ்டேஜ் வந்து நீதிமன்ற ட்ரையல் ஸ்டேஜுக்கு வந்ததுனால இதற்கு பிறகு அவர் வந்து பல பதினைந்து மாதங்களை ஏற்கனவே சிறையில் இருந்திருக்கிறாரு. இன்னும் நீதிமன்ற விசாரணையே நடக்கலை. அந்த அடிப்படையில் கொடுத்துருக்குறாங்க, அது ஃபைன். பட் ஆனால் அதுக்காக அவர் ஒரு தியாகி, அவர் ஒரு பெரிய தியாகம் செய்தவர் அப்படின்ற ரேஞ்சுக்கெலாம் இன்றைக்கி வந்து அவர் ஒரு ஹீரோவாக சித்தரிப்பதற்காக நடக்கக்கூடிய திமுக செய்யக்கூடியதெல்லாம் அபத்தமானது. இதே முதலமைச்சர் தான் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கரூரில் வந்து எப்படியெல்லாம் செந்தில் பாலாஜியுடைய ஊழல் குறித்து பேசினார் அப்படிங்கிறத பார்த்தோம். செந்தில் பாலாஜி எதற்காக சிறைக்கு போனார்? எந்த கேஸில் போனார்? பல அப்பாவிகள் அவங்களுடைய டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்காக அவங்க அப்ளை பண்ணுறாங்க, அவங்க நல்ல மார்க் வாங்குறாங்க. அவர்களுடைய மார்க்கெல்லாம் குறைக்கப்பட்டு ஒருத்தர் இருபத்தி நாலு மார்க் வாங்கினான்னா அதை மாற்றி மூணு மார்க்கை மா அந்த மாதிரிலாம் மாற்றி அந்த மாதிரிலாம் நிறைய வேலைகள் வந்து அந்த கேஸில் நடந்தது.
மாறாக பணம் கொடுத்தவர்களுக்கு, யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்களோ அவர்களுக்கு மார்க்கை போட்டு அவர்களை வேலையில் எடுக்கிறது. அப்போது இதனால் எவ்வளவு நூற்றுக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இது மாதிரி ஒவ்வொரு அரசு வேலை கிடைக்கணும், நான் நேர்மையாக படித்து நான் வந்து அரசு வேலையில் சேரணும்னு இருக்கக்கூடிய ஏழ்மையில் இருக்கக்கூடிய, காசு இல்லாதவங்க, காசு இருக்கிறவங்களாவது இந்த மாதிரி கொண்டு வந்து லஞ்ச பணம் அது இதுன்னு கொடுத்துருப்பாங்க. பட் நேர்மையாக நான் வந்து சேரணும், இல்லை என்கிட்ட காசு இல்லை, நான் சே வந்து மிக ஏழ்மையில் இருக்கிறேன், ஆனால் நான் படித்து கஷ்டப்பட்டு வரணும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய எவ்வளவோ பேர் வந்து முயற்சி எடுத்திருப்பாங்க, ஃபெயில் ஆகிருப்பாங்க. அவங்களுடைய குற்ற குற்றமே கிடையாது. ஏன்னா அவங்க நல்லா எழுதியிருப்பாங்க, ஆனால் அவங்க மார்க் என்ன ஆச்சு, ஆட்டோமேட்டிக்காக குறைக்கப்பட்டு. ஏன்னா லஞ்ச பணம் யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு போஸ்டிங் போடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த துறையில் அது செய்யப்பட்டது. இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் இதில் ஒரு அட்மிஷன் ஆஃப் கில்ட்டே இருக்குது. என்னன்னா, நாங்கள் சமரசம் ஆயிட்டோம், அந்த பணம் வாங்கிய பணத்தை திரும்ப கொடுத்துட்டோம்னு சொல்லி குவாஷ் எல்லாம் போட்டாங்க. அது செந்தில் பாலாஜியோடைய அந்த அசிஸ்டண்ட்டாக இருந்த நம்ம சண்முகம்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த மாதிரி ரெண்டு மூணு பேரை வந்து யாரெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டார்களோ அவர்கள் வந்து குவாஷ் எல்லாம் போட்டாங்க இந்த வழக்குகளில் போட்டு. இன்ஃபேக்ட் உயர்நீதிமன்றம் குவாஷ் கூட பண்ணாங்க. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் போய் தான் கம்ப்ளைண்ட் பண்ணவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதிமன்றம் வந்து அதாவது ஒரு அடிதடி கேஸு, ஒருத்தர் இன்னொருத்தர் அடிச்சிட்டாரு அப்படின்னா நாளைக்கு போய் மன்னிப்பு கேட்டுறாருன்னு வச்சுக்கோங்க, நான் அடிச்சது தப்புப்பா என்னை மன்னிச்சிரு அப்படின்னா கேஸை விட்ரா பண்ணாருன்னா அது ஓகே, அது ஒருவருக்கு ஒருவர் அவங்க சமரசம் ஆயிட்டாங்க, அது ஓகேன்னு விட்டுடுறாங்க அப்படிங்கிறது தான் என்ன சொல்றதுன்னா காம்பவுண்டபிள் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சமரசம் ஆயிட்டாங்கன்னா விட்டுறலாம் ஒரு கோர்ட்டு.
ம்.
லஞ்ச வழக்கில் நான் திரும்ப கொடுத்துட்டேன் அப்படின்னு சமரசம் ஆயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? அப்போ லஞ்சம் வாங்கியிருக்கேன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் லஞ்சம் வாங்கியிருந்தா தானே திரும்ப கொடுக்க முடியும் இல்லையா?
ஆமா.
அப்போ அது என்ன, அது அது ஒரு நான் காம்பவுண்டபிள் அஃபென்ஸ். அதுவே ஒரு அட்மிஷன் ஆஃப் கில்ட் மாதிரி ஆயிடுது. நான் பணம் வாங்கியிருக்கிறேங்கிறதுக்கு ஒரு அட்மிஷன் ஆஃப் கில்ட் மாதிரி ஆயிடுது.
ம்.
அப்போது இது ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு வழக்கு. இப்போ இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி அவருக்கு ஒரு ரோல் இருக்குது அப்படிங்கிறது வெவ்வேறு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒருவர் வந்து நான் அவருடைய வீட்டிற்கு சென்று இந்த மாதிரி இவ்வளோ பேரை சேருங்கன்னு சொன்னாங்க, நான் பணம் கொடுத்து அமிச்சேன், அவர் சொன்ன அவர் வீட்டில் இருந்த இவ இந்த நபருக்கு தான் கொடுத்துருக்குறேன், இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே சுப்ரீம் கோர்ட்டு இது வரைக்கும் அவருடைய ரோல் என்ன அப்படிங்கிறது வரைக்கும் கூட பேசப்பட்டிருக்கிறது. அப்போது இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு லஞ்ச ஊழல் வழக்கில் தான் இவர் கைது செய்யப்பட்டார். இதில் இடி வந்து அவங்க கைது செஞ்சாங்க, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நீதிமன்ற விசாரணையை அவங்க துவக்கியிருக்கிறாங்க. இப்போ அதனால நம்ம வந்து என்னன்னா திமுக வந்து ஏதோ அவர் ஏதோ பெரிய தியாகம் செய்து விட்டார் அப்படின்ற ரேஞ்சுக்கு இன்னைக்கு வந்து அப்படியே எல்லாம் கொஞ்சம் அழுதுகிட்டே எமோஷ்னலாக அப்படியே அவரை போய் இது பண்ணுறது, ஒரு ட்ராமா மாதிரிலாம் இதை மாற்றுவது, ஏதோ பெரிய தியாகம் செஞ்ச ரேஞ்சுக்கெல்லாம் அதெல்லாம் அபத்தமானது நான் நினைக்கிறேன்.
ம்.
கண்டிப்பாக அவர் அவர் மீது துரிதமாக நீதிமன்ற விசாரணை நடத்தி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்பது மிக மிக முக்கியமானது. அது ப்ராசிக்யூஷன் செய்யணும். ஆனால் ப்ராசிக்யூஷன் யார், ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சி இங்கே இப்போ இங்கே யார், இந்த வழக்கு யார் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிசிபி, சென்ட்ரல் கிரைம் பிரான்ச். அவங்க யாரு கீழே வராங்க? Additional commissioner C C B, commissioner of சென்னைக்கு கீழே வரக்கூடிய ஒரு துறை. அப்போது இன்னைக்கு செந்தில் பாலாஜி வெளியே வந்திருக்கிறாரு. இப்போ பெரிய கேள்வி என்னன்னா, இவங்களால பயம் இல்லாம தைரியமாக இவர்களால் வழக்கு நடத்த முடியுமா அவருக்கு எதிராக? மினிஸ்டர் வந்து பார்க்குறாரு, நேற்றுக்கு பொன்முடி வந்து பார்க்குறாரு, நேரு வந்து பார்க்குறாரு, அவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா? அதுவும் நாளைக்கு இவர் திரும்ப அமைச்சராக கூட ஆயிரலாம் அப்படின்றாங்க. அமைச்சர் பதவி கண்டிப்பாக கொடுக்கப்படக்கூடாது. நீங்கள் அமைச்சர் பதவி கொடுத்தீங்கன்னா எப்படிங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர் யோசிப்பாங்க, ஒரு அமைச்சருக்கு எதிராக போய் நீதிமன்றத்தில் போய் ஆதாரங்கள்லாம் வச்சு வாதாட முடியுமா? அவருக்கு அவங்களுக்கு கீழே கவுன்சில் ஆஃப் மினிஸ்டருக்கு கீழே வரக்கூடிய காவல்துறை அதிகாரியால் செய்ய முடியுமா? அப்போது இந்த வழக்கே காலியாயிரும். இவர் மீண்டும் அமைச்சரானார் அப்படின்னா இந்த வழக்கை காலி செய்வதற்கான வேலை தான் முதல்ல நடக்கும். இன்ஃபேக்ட் அவர் ஒரு எம்எல்ஏவாக இருக்கும்போதே அவர் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சுப்ரீம் கோர்ட் கண்டிஷனல் பெயில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இவர் எந்த ஒரு விட்னஸை கான்டாக்ட் பண்ணக்கூடாது, யாரையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. விட்னஸை மட்டும் கிடையாது இல்லையா?
யார் மூலமாகவும்
இவர் இப்போ போலீஸு போலீஸை பண்ணலாமா இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? விட்னஸை நீங்கள் வந்து தொடர்புடையவர்களாக பண்ணக்கூடாது, பட் காவல்துறை அதிகாரிகள் மிரட்டப்படலாமே, அவங்களுக்கு கீழே வராங்க. அப்போ அவருக்கு சார்பான ஒரு அதிகாரியை அங்கே சிசிபியில் போட்டு அந்த வழக்கை ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சிக்காக கொண்டு போனாங்கன்னா என்ன ஆகும் இந்த வழக்கு? அப்போது கண்டிப்பாக இன்னைக்கு ஏன் மினிஸ்டர் பதவியிலேருந்து தூக்கினீங்க நீங்கள் அவரை சொல்லுங்கள்? மினிஸ்டர் பதவியில் கண்டினியூ பண்ணுறது பெயில் கிடைக்கிறதுக்கு ஏதுவாக இருக்காது. ஒரு மினிஸ்டராக இருந்தால் அவர் ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பொசிஷனில் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தானே இன்னைக்கு நீங்கள் மினிஸ்டர் பதவியிலேருந்து அவரை தூக்கினீங்க. அப்போ திரும்ப வந்தப்புறம் மினிஸ்டர் பதவி கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? அதே தான், அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய நிலைக்கு அவர் கண்டிப்பாக இருப்பார்.
ம்
அப்போ கண்டிப்பாக இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு எந்த மினிஸ்டர் போஸ்டெல்லாம் கொடுக்கக்கூடாது. இந்த நீதிமன்ற விசாரணை நடக்கட்டும், இதில் அவர் குற்றம் இல்லாதவர் அப்படிங்கிறத நிரூபிக்கட்டும், அதற்கு பிறகு நீங்கள் கொடுப்பது அப்படிங்கிறது இருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் அவருக்கு கண்டிப்பாக கொடுக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது.
ம் அவர் மீதான அந்த மற்ற ஊழல்கள்லாம் இந்த ஸ்டேஜில் சார் இருக்கு, அந்த கேஸ்லாம், இந்த Transformer ஊழல் அது.
சரி, Transformer ஊழலில் அவருடைய ரோல் என்ன அப்படிங்கிறத விசாரிக்க சொல்லியிருக்கிறோம். Transformer வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு மிகப்பெரிய ஊழல் அரங்கேறுகிறது. காசி என்ற ஒரு அதிகாரி, ஒரு ஃபினான்ஷியல் கண்ட்ரோலர். இந்த ஃபினான்ஷியல் கண்ட்ரோலர் என்கிட்ட சொன்னாங்க, இந்த இந்த நபர் அவர் வந்து இபியில் ஒரு ஸ்டாஃப், ஃபினான்ஷியல் கண்ட்ரோலர்னு ஒரு மிடில் லெவல் அதிகாரி.
அவர் நீங்கள் இபியில் கண்டுபிடிச்சிருங்க பார்க்கலாம் அப்படின்னாங்க. ஏன்னா அவர் இபிலேயே பார்க்க முடியாது. அவர் எங்கே இருப்பாருன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி வீட்டில் தான் போய் வேலை பார்ப்பார். அங்கேருந்து தான் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் சீஃப் இன்ஜினியர்லேருந்து எல்லாருக்கும் அவர் அங்கேருந்து அவர் தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பார். அவர் தான் சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டர் மாதிரி. காசி தான், ராஜேஷ் லக்கானி சும்மா, இவர் தான் இன்ஸ்ட்ரக்ஷனே இங்கேருந்து தான் போகும் அப்படின்னாங்க. என்னடா சொல்கிறாங்க, உண்மை தானா இது அப்படின்னு சொல்லி நாம கூட போய் பார்த்தோம், நின்று பார்த்தோம். இந்த காசி தினமும் அமைச்சர் வீட்டுக்கு போய் தான் வேலை பார்க்குறாரு. நாங்கள் அதோட ஃபோட்டோ, வீடியோ, இவர் வந்து தினமும் போயிட்டு வர்றதுக்கான ஆதாரங்கள்லாம் கூட இணைச்சிருக்கிறோம். என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப சிம்பிள். இப்போ இந்த நம்ம வீட்டுக்கு கரண்ட் வருதுன்னா Transformer, டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர்னு ஒன்று வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வோல்டேஜுக்கு அது மாற்றி கொடுக்கும் அந்த Transformer. அதுதான் அதோடைய வேலை. அப்போ அந்த கரண்ட்டை வந்து அந்த Transformer வந்து மாற்றி நமக்கு தேவையான வோல்டேஜ் அளவுக்கு மாற்றி கொடுக்கக்கூடிய இந்த டிரான்ஸ்ஃபார்மரை வாங்குவதற்காக அதை வெவ்வேறு கெப்பாசிட்டியில் வாங்குவாங்க. ஐநூறு கேவிஏ, நூறு கேவிஏ, அறுபத்தி மூணு கேவிஏ, இரநூத்தம்பது கேவிஏ, இந்த மாதிரி வெவ்வேறு கெப்பாசிட்டியில் வாங்குவாங்க. கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரத்தி ஐநூறு Transformer வாங்குறாங்க. அந்த மாதிரி அந்த Transformer வாங்குறதுல என்ன பண்ணுறாங்கன்னா, ஒப்பந்தம் போடும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு டெண்டர் போட்டாங்கன்னா ஒரு டெண்டர் எதுக்கு போடுறாங்க? ஒரு அஞ்சு பேர் போட்டி போடணும். யார் யாரெல்லாம் இப்போ Transformer மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க, நீங்களாம் வந்து போட்டி போடுங்க, யார் குறைந்த விலை சொல்கிறீங்களோ அந்த விலைக்கு அந்த நபருக்கு டிரான்ஸ்ஃபார்மரை கொடுப்பாங்க. ஆனால் ஒரு பெரிய அதிசயம் நடக்குது. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு இருபத்தாறு பேர் ஐநூறு கேவிஏ டிரான்ஸ்ஃபார்மரில் போட்டி போடுறாங்க. இருபத்தாறு பேரும் அச்சடிச்ச மாதிரி ஒரே ரேட்டு கொடுக்குறாங்க. பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய் ஒரு Transformer. எண்ணூறு Transformer வாங்குறதுக்கு டெண்டர் போடுறாங்க. ஸோ ஒரு Transformer என்ன விலைக்கு சப்ளை பண்ண முடியும் உங்களால் அப்படிங்கிற ரேட்டை கொட்டேஷனில் போடணும்.
ம்.
இருபத்தாறு பேரும் பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு போடுறாங்க. ரெண்டு பேரும் ஒரே ரேட்டு போடணுன்னாலே அது ரொம்ப கஷ்டம். நான் நான் சிம்பிளாக சொன்னால் பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு கொடுத்துருக்குறாங்கல்ல, பதிமூணு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து பதிமூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, இந்த பக்கம் பத்தாயிரம் எடுத்துக்கிறேன், இந்த பக்கம் பத்தாயிரம் எடுத்துக்கிறேன். இந்த இருபதனாயிரத்துக்குள்ள ரெண்டு பேர் ஒரே விலையை சொல்லணும். ஒரு ஒரு நீங்கள் போடுற ரேட் எனக்கு தெரியாது, நான் போடுற ரேட் தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு பதிமூணு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி எழுநூறுவான்னு கொடுக்குறீங்க, நானும் பதிமூணு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி எழுநூறுவான்னு கொடுக்குறேன். ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரே ரேட்டு கொடுக்கறதுக்கான ஒரு மேத்தமேட்டிக்கல் ப்ராபபிலிட்டி எவ்வளவுனா, சான்ஸ் எவ்வளவுனா ஒன்று பை இருபதனாயிரம். இந்த இருபதனாயிரத்தில் ஒரே நம்பரை நீங்களும் நானும் சேமாக சொல்கிறதுக்கான வாய்ப்பு என்ன அப்படின்னா one divided by twenty thousand. அந்த one divided by twenty thousand போட்டிங்கன்னா பாயிண்ட் ஜீரோ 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 ஜீரோன்னு வரும். அவ்வளவு குறைவான வாய்ப்பு ஒரு சதவீதம் கூட கிடையாது, பாயிண்ட் ஒரு சதவீதம் கூட கிடையாது. நீங்களும் நானும் ஒரே ரேட்டை போடுறது. அப்போ இருபத்தாறு பேர் சேர்ந்து ஒரே ரேட்டை கொடுத்துருக்காங்கன்னா ஒரே வாய்ப்பு தான்.
ம்.
எல்லாரும் உட்காந்து ஏன்பா நீங்கள் இந்த ரேட்டு தான் கொடுக்கணும்னு சொல்லி அந்த அதிகாரி எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கணும். இல்லை அந்த கான்ட்ராக்டரில் யாரோ ஒருத்தர் லீட் எடுத்து எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கணும். இல்லை வேறு யாராவது பெரிய தலை அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துருக்கணும். இப்போது இதில் வந்து இப்படி எல்லாரும் ஒரே ரேட்டு கொடுக்குறாங்கல்ல, இது யார்கிட்ட போகுது? அதிகாரிகிட்ட போகுது. இப்போ இந்த காசிங்கிற அதிகாரி பர்ச்சேஸில் உட்காந்துருக்கிறாரு, கமிட்டியில் டெண்டர் ஸ்க்ரூட்டினைசிங் கமிட்டியில் வர்றாரு. அவர் பார்த்து நான் சொன்னோம், அவர் தப்பு பண்ணாதானே வராதா, என்னப்பா எல்லாரும் ஒரே ரேட்டை கொடுத்துருக்குறீங்க, என்ன உங்களுக்குள்ள கூட்டு சதி பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணியிருக்கணும். அவர் அக்செப்ட் பண்ணுறாரு. குறைச்சி பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம், நான் எல்லாருக்கும் குறைச்சி பன்னெண்டரை லட்சம். இது ஏன் எல்லாம் ஒரே ரேட்டு கொட்டேஷன் கொடுக்குறாங்கன்னா ஒரே மேட்டர் தான். அந்த டிரான்ஸ்ஃபார்மருடைய விலை ஏழு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் தான். ராஜஸ்தானில் அதே காலகட்டத்தில் வாங்குறாங்க, ஏழு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் இது கொட்டேஷன் கொடுக்குறாங்க. நம்மளோட தமிழ்நாடு இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனில் இருக்குது ரேட்டு சொல்கிறாங்க ஏழு லட்சத்தி எண்பதாயிரம். இந்த மாதிரி வெவ்வேறு இடங்கள்ல நம்ம செக் பண்ணிட்டோம் மார்க்கெட் ரேட்டு. அப்போ ஏ கிட்டத்தட்ட எட்டு லட்சம் இருக்கக்கூடிய ஒரு பொருளை இவங்க பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கொட்டேஷன் பண்ணி இந்த அதிகாரி நெகோஷியேட் பண்ணி பன்னெண்டரை லட்சம் குறைச்சிட்டாராம். ஒரு டிரான்ஸ்ஃபார்மருக்கு கிட்டத்தட்ட நாலரை லட்சம் ரூபா நஷ்டம். ஏன் எல்லாரும் திரும்ப ஒரே ரேட்டு கொடுக்குறாங்க? டெண்டர் டிரான்ஸ்பரன்சியில் ஒரு வி ஒரு விதி இருக்குது. என்னன்னா யார் குறைவான ரேட்டு கொடுக்குறாங்களோ அவங்க தான் எல் ஒன். அப்போ இருபத்தாறு பேரும் குறைவான ஒரே ரேட்டு கொடுத்தாங்கன்னா இருபத்தாறு பேரும் எல் ஒன் லோவஸ்ட் பிட்டர் ஆயிடுறாங்க. ரெண்டு பேரும் ஒருவேளை லோவஸ்ட் பிட்டராக வந்துட்டாங்க, ஒரே ரேட்டை கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு ஒரு கிளாஸ் இருக்குது. என்ன இருக்குன்னா ரெண்டு பேரும் இப்போ ஒரே ரேட்டு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கலாம் டெண்டரை அப்படின்னு இருக்குது. இது எதுக்காகனா இப்போ இந்த சாலை போடுறாங்க, ஏதோ ஒரு டெண்டர் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா பர்சன்டேஜ் டெண்டர்னு சொல்லுவாங்க.
ம்.
அது இப்போ வந்து அரசாங்கம் ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், ஒரு பத்து லட்சம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு பர்சன்டேஜில் சொல்லணும். பத்து லட்சங்கிறது ஜீரோ பர்சன்ட்னா நான் மைனஸ் ஒன் பர்சன்ட்டில் செய்கிறேன் அப்படின்வாங்க. அதாவது அந்த பத்து லட்சத்தோட ஒரு சதவீதம் கம்மியாக நான் செஞ்சு தரேன் அப்படின்னு ஒரு கான்ட்ராக்டர் சொல்லுவார். இன்னொரு கான்ட்ராக்டரும் மைனஸ் ஒன் பர்சன்ட் கொட்டேஷன் கொடுத்துப்பார். இதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ரெண்டு பேரும் மைனஸ் ஒன் பர்சன்ட் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா பாதி பாதியாக பிரித்து இவருக்கு அஞ்சு லட்சம் டெண்டர் கொடு, அவருக்கு அஞ்சு லட்சம் டெண்டர் கொடுக்கறதுக்காக தான் அந்த விதி இருக்குது. இவங்க இதை எப்படி பயன்படுத்திருக்கிறாங்கன்னா இருபத்தாறு பேரும் எல் ஒன் ஆக்கி இப்போ இருபத்தாறு பேரும் லோவஸ்ட் பிட் ஆகிட்டா எல்லாருக்கும் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துட வேண்டியது.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு டெண்டரில் இல்லை. அப்போ என்னாச்சு, இருபத்தாறு பேருக்கும் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி இந்த மாதிரிலாம் கொடுக்குறீங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் Transformer சப்ளை பண்ணுறாங்க. எல்லாரும் ஒரு டிரான்ஸ்ஃபார்மருக்கு நாலரை லட்ச ரூபா பணம் அடிக்கிறாங்க.
எல்லாருக்கும் லாபமா? வந்தவங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டு சதி பண்ணி இவங்க எல்லாருக்கும் லாபம். அப்போ இதுலேருந்து என்ன, இந்த இதை அப்ரூவ் பண்ண காசிங்கிற அதிகாரியோ இல்லை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பொது ஊழியர்களோ சும்மாவா இதை பண்ணியிருப்பாங்க?
ம்.
அவங்களுக்கு ஏதாவது ஒரு லஞ்சம் கிக் பேக் வந்திருந்தா தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் வேலையே அவங்க செஞ்சிருக்க முடியும். அப்போது இதை தான் நம்ம வந்து ஆதாரமாக இணைச்சி எப்படி இதை பண்ணியிருக்கிறாங்க. ஒன்றுத்துல இல்லை, இரநூத்தம்பது கேவியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அச்சடித்த மாதிரி அந்த ஏழு லட்சத்தி சொச்சனும் ஒன்று போடுறாங்க. முப்பத்தி மூணு பேர் போடுறாங்க. முப்பத்தி மூணு பேருக்கும் பிரித்து கொடுக்குறாங்க. ஆளுக்கு ரெண்டாயிரம் Transformer அந்த மாதிரி ஆளுக்கு அறுபது அறுபத்தொன்று அறுபது அறுபத்தொன்னு பிரித்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இருபத்தாறாயிரத்தி ஐநூறு Transformer மொத்த இழப்பு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. இந்த எண்ணூறு ஃபைவ் ஹண்ட்ரட் கேவியை சொன்னோம்ல, ஒரு டிரான்ஸ்ஃபார்மருக்கு நாலு லட்சத்துக்கு மேலே லாஸு. எண்ணூறு Transformer வாங்குறாங்க. எண்ணூறு இன்ட்டு நாலு லட்சத்துன்னு போட்டிங்கன்னா முப்பத்தி நாலு கோடிலாம் நான் அந்த நாலு லட்சத்தி சொச்சம் போட்டோம், முப்பத்தி நாலு கோடி அந்த ஒரு டெண்டரில். இந்த மாதிரி இவங்க கொடுத்த அந்த டெண்டர்கள் எல்லாத்தையும் நாங்கள் சேர்த்து பார்த்தா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் போட்ட ஒப்பந்தங்களில் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தபோது நடந்திருக்கு. இப்போ இந்த காசிங்கிற நம்பரு, இப்போது செந்தில் பாலாஜி இருக்கிறாரு, அவருக்கு கீழே யார் இருக்கிறாங்க? எனர்ஜி செக்ரட்டரி இருக்கிறாரு. எனர்ஜி செக்ரட்டரிக்கு கீழே சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டர் இருக்கிறாரு ராஜேஷ் லக்கானி. அப்போ அது அதற்கு கீழே ஃபினான்ஷியல் டைரக்டர் இருக்கிறாரு. அதற்கு கீழே சீஃப் ஃபினான்ஷியல் கண்ட்ரோலர் இருக்கிறாரு. அதற்கு கீழே காசிங்கிற ஃபினான்ஷியல் கண்ட்ரோலர் வர்றாரு. அப்போ எவ்வளோ லெவலு? இப்போது ராஜேஷ் லக்கானி வந்து அப்பப்போ அமைச்சர்களுடைய நான் கேம்ப் ஆஃபீஸ்க்கு போகிறேன், இதுக்கு போகிறேன், ஏன்னா அவருக்கு நான் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு போகிறாருன்னா அது வேறு விஷயம். ஏதாவது பாலிசி அளவில் டிஸ்கஷனு, இவங்க அங்கே போவாங்க அவங்க இங்கே வருவாங்கங்கிறது ஒரு அஃபிஷியல் மீட்டிங்காக போகிறாங்கங்கிறது புரிந்து கொள்ளக்கூடியது. ஆனால் ஒரு மிடில் லெவல் அதிகாரி தினமும் அமைச்சர் வீட்டில் போய் வேலை செய்கிறாருன்னா அங்கேருந்து இந்த மாதிரி அதி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து செட்டிங் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அப்போது இது அமைச்சர் அப்போதைய அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு தெரியாமலாம் நடந்திருக்கும். அவர் எப்படி அவரை வீட்டில் அனுமதிச்சு இந்த மாதிரிலாம் வேலைகள் பார்க்க விட்டார்?
ம்.
அப்போ அவருடைய பங்கு என்ன, அவருடைய ரோல் என்ன அப்படிங்கிறது இதில் என்கொயரி பண்ணணும், இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு நம்ம கொடுத்துருக்குறோம். இது ஆரம்ப கட்ட விசாரணை பண்ணுறாங்களா என்ன பண்ணுறாங்கன்னே தெரில. அஞ்சு ஒழிப்புத்துறை நாங்கள் ஒரு வருஷம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நாங்கள் நீதிமன்றத்துக்கும் போயிருக்கிறோம்.
ம். ம்.
நீதிமன்றத்தில் இந்த வழக்கு அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து நிலுவையில் இருக்குது இப்போதைக்கு.
ம்.
என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும்.
ம். ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு போல. ஏதாவது ஒண்ணு சீக்கிரம் முடிகிற மாதிரி இருக்கா?
இல்லை, இன்னைக்கு எதுவுமே அவங்க துரிதமாக நடவடிக்கை எடுப்பதற்கு எதுலேயுமே தயாராக இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடந்த ஆட்சியுடைய அந்த ஊழலிலேயே தற்பொழுது வரை எஃப்ஐஆர் போடுவதற்கே இன்னும் கேபி பார்க்கலாம்.
ம்.
நம்ம இன்னி வரைக்கும் கேட்டுட்டு இருக்கிறோம். அவ்வளவு ஆப்வியஸாக இருக்குது. ஒரு மூட்டை சிமெண்ட் அஞ்சு மூட்டை மணல் பதினஞ்சு மூட்டை மணல் கலந்து இன்னி வரைக்கும் எஃப்ஐஆர் போடாமல் இழுத்தடிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்போது இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றாக நம்ம புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்துலேயும் ஆர்டர் வாங்கி சில கேஸ்லாம் அதுக்கு பிறகு ஒரு வருஷம் கழிச்சு தான் எஃப்ஐஆரே போடுறாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இன்னைக்கு பல இழுத்தடிப்பு செய்யப்படு வருகிறது. நாம் ஆனால் தொடர்ந்து இந்த அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். மக்கள் வந்து இந்த மாதிரி இவர் வெளியே வந்தார், உள்ளே வந்தார், தியாகி அப்படிலாம் பார்க்காம, ஊழலுங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இந்த நாட்டுக்கு, லஞ்சம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இன்றைக்கி மக்கள் நலனில் அக்கறை கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் இது போன்ற லஞ்ச ஊழல்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது. இது வந்து மக்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய விஷயம். அது யார் செய்தாலும் தப்பு அப்படிங்கிறத நம்ம எதிர்த்து கேள்வி கேட்பது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாம் சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.